இருண்ணே.
கொட்டுதா? வாங்கிட்டு
திருப்பி காட்டு ப்ரோ.
கொட்டுதியா? கொட்டுதியா இல்லை.
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அடுக்கு தேன் எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மட்டைக்குள்ள கிடக்குது. கைஸ் பாருங்க, அடுக்கடுக்காக இருக்குங்க. இதுக்கு பேர் தான் அடுக்கு தேன், இல்லைன்னா பொந்து தேன் சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா தேவா ப்ரோ வந்து மண்ணை தோண்டி தேன் எடுத்துட்டு இருக்காருங்க. வெறித்தனமாக செயல்படுறாரு. ஓப்பன் பண்ண ப்ரோ.
தேன் மேலே தாண்டா இருக்கு. தேன் மேலே தான் இருக்கு. மேலே அந்த கல் ஒட்டிருந்தது தெரியுதா இல்லையா? ராட்டு அங்கேருந்து இங்கே தான் வருது.
ம்.
புதுசாக.
அடுக்கு தேன்லலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தேன் கிடைக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா புழுவரை, அதில் வந்து தேன் இருக்காது, அது நம்ம சேர்க்கவும் மாட்டோம். ரெண்டு தேன் எடுத்தோம், பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் தேன் கிடச்சிருக்குது. அண்ணன் வந்து உள்ளே வந்து தேன் எடுத்துகிட்டே இருக்கார். பார்த்தீங்கன்னா ஒரு பொந்துக்குள்ளே உள்ளே போய் கட்டியிருக்குங்க. இதுக்கு பேர் தான் பொந்து தேன், அடுக்கு தேன்னு சொல்லுவோம்.
கேணிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பொந்து, அதுக்குள்ளே தான் அந்த தேன் கட்டியிருக்குது.
மேலே போடுறான். என்னோட சுலோசமாக புதுசு மாட்டிக்கிறாரு.
தேன் பகுதி.
ஆ வை. வைடா கீழே.
வை வை, அவர் பிரித்து எடுத்துக்காரு.
ஐயோ, நசுக்காம இரு.
சரியான தேன் இருண்ணே.
கொட்டுதா?
வாங்கிட்டு
திருப்பி காட்டு கை.
கொட்டுக்கியா கொட்டுக்கியா? இல்லையா? கட்டியை தூக்கிக்கடா மேலே.
நின்றா என்றா எலி அவசரத்து அது மொத்தமாக இருக்குடா. நீ நீல கிழக்கு விழுந்தானே சுற்றுது. அவ்வளோ.
இல்லை, வேறு கீழே ஒரு கட்டி இங்கே கிடக்குற. போடானா?
காசு இவ்வளோ நேரம் எடுத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோதாங்க தேன் கிடச்சிச்சு.
போமா ப்ரோ.
பொந்து தேன் அடுக்கு தேன் யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நமக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வந்து சுத்தமாக தேன் எடுத்து அனுப்பிச்சி வைக்கிறோம்.